அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கோம் யாழ்ப்பாணத்தில் முத்தவழி மைதானத்தில் நடக்கிற பாரம்பரிய உணவு திருவிழா யாழ்ப்பாணத்தில் நடந்து கொண்டிருக்குது. இங்கே வந்து பாரம்பரிய இங்கே பாருங்க, பனங்காய் பணியாரம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன்.
Jaffna டிஸ்ட்ரிக்டில் உள்ள பிரதேச சபைகள் எல்லாம் சேர்ந்து நடத்துகிற ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவல்.
மற்றது தமிழர்ந்த பாரம்பரிய உணவுகள் இங்கே வந்து செய்து காட்டினோம். நாங்கள் அதை வந்து வேண்டி சுவைத்தும் பார்க்கலாம். அது வந்து 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, அதாவது திங்கள் செவ்வாய் புதன்கிழமையில இந்த நிகழ்வு நடைபெறுது. பாரம்பரிய உணவுகள் அப்போ கட்டாயம் வந்து பார்க்கணும்னு இன்றைக்கு இந்த காணொலி எடுக்கிறோம். பாருங்க, நிகழ்ச்சியெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். உடனுடனே அப்பத்தை சுட்டு தந்து கொண்டிருக்கிறோம்.
அம்மாச்சியால நாங்கள் 3 5 வருஷமாக செய்கிறோம். பாலப்பம், குரக்கன் ரொட்டி, கீரை வடை எல்லா சாப்பாடும் செய்கிறோம். ஆனால் இதில் நாங்கள் 3 சாப்பாடு தான் செய்கிறோம். கீரை வடை போட்டு கொண்டிருக்கிறோம்.
இப்போ இது அப்பம் எல்லாம் என்னத்துல செய்றீங்க? அரிசி மாவா இல்லை கோதுமை மாவா?
அரிசி அரிசி மாவு கொக்கு
எந்த பிராண்ட்? கொக்கு இல்ல. இங்க பாருங்க, வடை போட போறா. இங்க எடுத்து வச்ச வடை இருக்கு.
ஒரு காலத்திலே மாட்டு வண்டி சவாரி போட்டி நடந்த இடம், அந்த இடம் மீளவும் மறைக்கப்பட்டு விட்டது.
பாருங்க, வெள்ளைக்காரர்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ என்னென்ன ஒரு நிகழ்ச்சி நடக்க போகுது.
செந்தமிழா சைவமா சிறப்பு மிகு கலைகளா மந்திரமா தந்திரமா மருத்துவமா மாந்திரிகமா ஈழன் என்று பாடு சிந்துபுரம்.
சிந்துபுரம் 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 சந்தையில நின்று ஆடு சிந்துபுரம்.
அரசாங்க அதிபருக்கு நன்றி சொல்ல வேண்டும். மிக அற்புதமான காலடி எடுத்து வைக்கிறோம் என்ற செய்தியை சொல்லுகின்ற ஆடியிலே ஒரு அற்புதமான.
இது வந்து நிலா சிறுகை தொழில் தொழிலகம். என்னென்ன மூலப்பொருட்கள்?
கடலைமா முறுக்கு, கடலைமா, எள்ளு, வெள்ளமா, எண்ணெய், கோதுமை பாவிக்கிறேன், கடலை மாவு பாவிக்கிறேன்.
இப்போ கோதுமை மான்னு பாவிக்கிறேன்.
அது பனங்காய் பணியாரம்.
இது பனங்காய் பணியாரம் என்ன? இப்போ பனங்காய் பணியாரம் எல்லாம் செய்து வைக்கணும்.
அது பனங்காய் பணியாரம்.
பருத்துற வடை, தட்டை வடைன்னு சொல்றது. இதுகள் என்ன கோப்பி பவுடரோ?
கோபி தூள், கோபி.
இது
இது சரக்கு தூள்.
சரக்கு தூளம். அவருக்கு அதை எடுங்க மேக்ஸிமம் பண்ணி.
வந்து உடனே பொரிச்சு பனங்காய் பணியாரம் செய்து கொடுக்கணும். இங்கே பாருங்க, இங்கே பார்த்தோம்னா பனை சம்பந்தமான உற்பத்திகள் இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் பார்த்தோம்னா எல்லாம் கூட பனை சம்பந்தமான தொழில் உற்பத்திகள்லாம் இருக்கிறோம். இதில் வந்து உங்களோட இது பேர் போடையில என்ன வானவில் தொழிலகம். இந்த பட்டிக் சட்டைகள் இவையெல்லாம் வந்து இந்த ஊரில் செய்கிறவ கொழும்புத்துறை என்ன மணியந்தோட்டத்தில். இங்கே பாருங்க, சாரி எல்லாம் வச்சிருக்கிறேன். எப்படி இருக்கு சாரி? நாங்கள் முதல்ல ஒரு வீடியோ எடுத்து போட்டு ஒரு 80,000 பேர் பார்த்துருந்தவே. இப்போ நிறைய பேர் இவைகளை பற்றி தெரிஞ்சு இருப்பினோம். இது சாரமே துணியா, சட்டை துணியா. இதெல்லாம் எவ்வளோ இப்போ இங்கே விற்கிறீங்க? 1750. சரி சரி. இங்கே பாருங்க ஆட்டத்தை. கொத்தா எந்த கம்பெனி உங்கள்ட?
Nellai delivery, Nellai group of company.
ah, Nellai group. ஆ, மேலே இருக்கு நெல்லை கேட்டரிங் சர்வீஸ். நல்லா வாசமாக தான் இருக்கு பார்க்க. வாரம் நாங்கள் கட்டாயம் சாப்பிட்டுட்டு தான் போவோம். இங்கே பாருங்க, எல்லாம் மரக்கறி எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறோம். எல்லாம் ஓடி நான் வீடியோ எடுக்கிறேன். என்ன இன்றைக்கு வந்து நாங்கள்லாம், இன்றைக்கு வந்து நாங்கள் இந்த கொத்துன வாசத்தை பார்த்துட்டு உண்மையா என்ன செய்கிறேன்னு தெரியல. கட்டாயம் சாப்பிட்டு தான் போகணும். எல்லாம் யோசிப்பி நான் பாரம்பரிய இதில் வந்து கொத்தை சாப்பிடாதீங்க கொண்டு நல்ல வாசமாக டேஸ்ட்டாக இருக்குன்னு செய்கிற விதம் வடிவாக இருக்குது. இந்த அண்ணா செய்தோன்ன கதை பேர் பார்ப்போம். இங்கே பாருங்க, ஃப்ரைட் ரைஸ் விற்கணும். இது என்ன? இது கேசரியா?
எங்களோட வந்து நெல்லை குரூப் ஆஃப் கம்பெனி. நாங்கள் வந்து நெல்லியடி பேஸ் அண்ட் உடுவில் பேஸாக இருந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வந்து இப்போ நாங்கள் வந்து கேட்ரிங் சர்வீஸ் செய்து கொண்டிருக்கிறோம், டெலிவரி சர்வீஸ் செய்து கொண்டிருக்கிறோம். அதோட நெல்லை ப்ராடக்ட்னு சொல்லி உங்களோட வீட்டுக்கு தேவையான உங்களோட வீட்டுக்கு தேவையான தூளுகள், அரிசி மாவுகள், வேறு சத்து மாக்கள் ஐட்டங்கள் அதெல்லாம் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து நாங்கள் வந்து அடுத்த கட்ட இதாக வந்து எங்களுடைய கேட்ரிங் சர்வீஸ் வந்து டேக்அவே சர்வீஸும் செய்ய போகுது. அதாவது டேக்அவே சர்வீஸ் வந்து நாங்கள் ஒரு டவுன் பேஸில் ஒரு கடை ஒன்று பார்த்துருக்கோம். அந்த கடையை எடுத்து அதில் நாங்கள் டேக்அவே மாதிரி செய்து என்ற மாதிரி மற்ற டெலிவரி சர்வீஸ் நாங்கள் நார்மலாகவே செய்து கொண்டிருக்கோம். டேக்அவே மூலமாக வர டெலிவரி சர்வீஸ் வந்து எங்கள் யாழ்ப்பாணத்தில் எங்கே எடுத்தாலும் எங்களுக்கு நாங்கள் 250 ரூபா சார்ஜ் பண்ணுவோம். அதே டெலிவரி சர்வீஸ் மற்ற வேறு வேறு உங்களோட தேவைகளுக்கும் டெலிவரி சர்வீஸை பாவிச்சு கொள்ளலாம். அதுக்கான டெலிவரி சார்ஜும் உங்களுக்கு வந்து கொண்டு இருக்கும். கேட்ரிங் சர்வீஸில் வந்து நாங்கள் செய்ய வேண்டாம். கேட்ரிங் சர்வீஸில் வந்து எங்களுக்கு நாங்கள் வெட்டிங் இதுக்கு வந்து மற்ற இடங்களோட ஒப்படைக்க, மற்ற கேட்டரிங் சர்வீஸோட ஒப்படைக்க நாங்கள் உங்களுக்கு வந்து கொஞ்சம் இதை மலிவாகவே செய்து வந்து கொண்டிருக்கிறோம். எங்கள்கிட்ட எல்லாருமே நிற்கிற, நாங்கள் எல்லாரும் நிற்கிற சமைக்கிற எல்லாருமே NVQ level 4 முடித்த செஃப், எல்லாருமே படித்த NVQ level 4 முடிச்சுட்டு நிற்கிற செஃப் மேர் எல்லாருமே பெரிய பெரிய ஹோட்டலில் வந்து ட்ரைனிங் எடுத்து வந்தான் என்னோட வந்து நிற்கிறாங்க. அதோட இன்னும் ஒரு 7 பேர் நிற்கிறாங்க வெளியில் வந்து, அவங்களுக்கு இப்போ ஹோட்டலில் வேலை ஒர்க் பண்ணி கொண்டு இருக்காங்க. இப்போ எனக்கு ஒரு ஒர்க் கொண்டு வரைக்கும் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணி தருவாங்க. ஸோ நாங்கள் வந்து ஒரு படித்த ஒரு கம்யூனிட்டியாக வந்து சேர்ந்து செய்து கொண்டு இருக்கிறோம்.
இது கொத்து எல்லாம் எவ்வளோ இப்போ இந்த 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 கொத்தை வந்து எவ்வளோ சாரி என்ன?
இப்போ இந்த கொத்தனை நாங்கள் 600 ரூபா கொடுத்து கொண்டு இருக்கிறோம். எந்த ஒரு காம்ப்ரமைஸும் நாங்கள் செய்யலை. எல்லாமே அந்த குவாலிட்டிலேயே அந்த குவான்டிட்டியிலே இருக்குது. நாங்கள் வந்து குறைச்சி அந்த ஃப்ரைட் ரைஸும் அப்படி தான்.
ஃப்ரைட் ரைஸும் அப்படியா?
நாங்கள் எந்த இதுவுமே குறைக்கல. ஸ்டாண்டர்ட் வந்து எங்களோட நாங்கள் வந்து ஸ்டாண்டர்டாக செய்யணுன்ற ஒரு நோக்கோட தான் ஸ்டாண்டர்டாகவே செய்து கொண்டிருக்கோம். ஸ்டாண்டர்டாக செய்கிறதுல ஸ்டாண்டர்டாக நாங்கள் செய்ய வலிக்கிட்டதில் வந்து எங்களுக்கு வந்து இதில் முடிகிற காஸ்ட் முடிகிறதே 460 ரூபா 470 ரூபா கிட்ட முடியுது. ஸோ நாங்கள் எங்களுக்கு ரெண்டு சம்பளம் கொடுக்கணுமென்ற ஒரு நோக்கத்தில் 600 ரூபா விற்று கொண்டு இருக்கிறோம்.
நாங்கள் வந்து சாப்பிட்டு பார்ப்போமே.
கண்டிப்பாக நீங்களும் வாங்க.
கரகாட்டம் உண்மையிலே மனங்கள் கலந்து விட்ட ஒரு சூழலிலே
இப்போ
பீஸோட எடுத்து சாப்பிடாலும் சரி, நார்மலாக சாப்பிட்டாலும் சரி,
ஒரு அற்புதமான
பீஸ்
எப்படி வேணாலும் சாப்பிடலாம்.
சூழலில் இந்த இடத்தை பயன்படுத்தி ஒரு சிறப்பான கலையம்சம் பொருந்திய நிகழ்வுகளை எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
எடுத்து சாப்பிடுவோம். பாருங்க, இதை சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்ல போறேன்.
நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும். அந்த வகையிலே கரகாட்டம், மீண்டும் ஒரு கரகாட்டம், அப்படி அல்லவா? ஒரு கரகோஷத்தோடு சம்மதம் தெரிவிப்போம்.
உண்மையாக சொல்லலாம், யாழ்ப்பாணத்திலேயே பெஸ்ட் கொத்தன்னு சொல்லலாம்.
மிகுந்த கரகோஷம். இதோ மீண்டும் கரகாட்டம்.
உண்மையாக நல்லா இருக்கும். எவ்வளோ சிக்கன் போடுன்னு பார்த்தேன், சிக்கன் ஓரளவுக்கு இருக்குன்னு. இது வந்து நார்மலாக ஒரு ஆள் சாப்பிட்ற பார்சல்.
இது வந்து நார்மலாக போட்டது.
ஆ
ஃபுல் பக்கம் வந்து ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு வரும்.
ஆ சரி, பக்கெட் நிறைய வரும்.
இந்த பக்கெட் நிறைய வரும்.
நீங்கள் இருக்க சாப்பிட்டு பாருங்க. உரைப்பு நல்லா இருக்குண்ணே. இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். இதில் ஒரு அசைவ உணவகம் இருக்குது, பார்க்க வடிவாக இருக்கு. போய் கதைச்சு பார்ப்போம்.
மெனு இருக்கு, மெனு பாருங்க.
வணக்கம் அண்ணா, இது என்ன உற்பத்திகள் இங்கே?
வணக்கம். இது மெகிமி ஃபுட் ஹவுஸ்ன்னு யாழ்ப்பாணத்தில் இங்கே பண்ணை பார்க்க இருக்குல்ல, பீச் பார்க், அங்கே இயங்கிட்டு இருக்கிற ஷாப்.
ஆ
இது டெம்பரரியாக இப்போ யாழ்ப்பாணத்தில் எல்லா, அதாவது Jaffna டிஸ்ட்ரிக்டில் உள்ள பிரதேச சபைகள் எல்லாம் சேர்ந்து நடத்துகிற ஒரு food festival 3 days.
ம்
I think இன்னைக்கு நான் ஆகஸ்ட், இன்னைக்கு, நாளைக்கு, நாளைக்கு மறுநாள் இந்த உற்பத்திகளை, அதாவது உணவு உற்பத்திகளை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக Jaffna டிஸ்ட்ரிக்டில் இப்படி ஒரு ஃபுட் ஃபெஸ்டிவலை எல்லா பிரதேச சபைகளாலும் சேர்ந்து செயல்படுறாங்க. Fresh juice and milk shakes and lassi, momos, atho and panipuri. அந்த பானிபூரியில் ஸ்பெஷல் என்னென்னா சிக்கன் ஷவர்மா பூரி அப்படின்னு சொல்லி அதை இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கிறோம். Spicy masala and cheesy pasta, chocolate ice cream. இப்படி பானிபூரினா நார்த் இந்தியாவில் இந்த ஒரே ஒரு இதுதான் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்
ஆனால் இங்கே நாங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஸ்ரீலங்கா எங்களுடைய மக்களுடைய அந்த நாவுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சில விஷயங்களை நாங்கள் நியூவாக வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். மெகி ஃபுட் ஹவுஸ் வந்து யாழ்ப்பாணத்தில் இப்போ நல்லபடியாக இயங்கிட்டு இருக்கிற ஒரு மினி ரெஸ்டாரண்ட். ஸோ எங்களுக்கு இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் ஸ்டைல் வந்து ரொம்ப பிடிக்கும்.
Jaffna ல கோட்டைக்கு பின்னாடி வந்து அதாவது பண்ணை பீச் பார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து எங்களுடைய ஷாப் வந்து இயங்கிட்டு இருக்கு. இது டெம்பரவரியாக ஒரு 3 days இயங்கும். So thank you.
சரி அண்ணா, நன்றி.
Yeah, welcome.
என்னோட டிக்டாக் ஐடி இந்த கடையில் உள்ளே இருக்குண்ணே.
Mocktail.
சரி சரி சரி, இது பார்த்துருக்குறேன். இப்படி தான் இருக்கு மேலே ஷாப். சரி சரி, ஓகேண்ணா, நன்றி. அங்கால நல்ல டான்ஸ் எல்லாம் ஆடிக்கொண்டிருக்கிறோம், நல்ல நடனங்கள்
மீனேசுக்கு மீண்டும் ஒரு கரகோஷம் கொடுப்போமா? எல்லோரும் உரத்த கரகோஷம். அற்புதம் இசையினுடைய நான் அடிக்கடி சொல்லுவேன், எங்களுடைய போர் நடந்த இடங்களில் எல்லாம் மதுரை திணைக்களத்தினுடைய மாகாணம் சார்ந்த அற்புதமான விற்பனை பொருட்கள், அங்கே நூலினால் ஆன ஆடைகள் அத்தனை அத்தனை நூல் ஆடைகள் எமது மக்களுடைய கரங்களால் உற்பத்தி செய்யப்பட்டவை.
எல்லாம் நிறைய உற்பத்திகள் எல்லாம் பனைசார் உற்பத்திகள்லாம் நிறைய இருக்கு. அண்ணாட வந்திருக்கிறோம். இங்கே வந்து உற்பத்திகள் பார்த்தோம்னா நிறைய வகையான உற்பத்திகள். இப்போ
இது பேரிச்சம்பழம் உருண்டை 300 ரூபா.
300.
ஓ, இது 200 ரூபா, அதுவும் 200 ரூபா, இது 50 ரூபா. பூந்துலட்டு 50 ரூபா.
தங்க காலம் திரும்பி வராதோ, எங்கள் சங்க காலம் திரும்பி
அந்த கலைகளுடைய மீளாய்வை அல்லது மீண்டு திரும்பலை மீளவும் சிந்தித்து பார்க்கிறோம்.
அராலியில் இருக்கிற சூரியகாந்தி தோட்டத்துக்கு போயிட்டு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இப்போ அந்த ப்ராடக்ட் எல்லாம் உற்பத்தி செய்கிறீங்கன்னு கேள்விப்பட்ட நாங்கள்.
எங்களுடைய சங்க காலத்தினுடைய வளம், அந்த திணைப்புனம் காத்த வளம்
அப்போ இங்கே சொன்னவன் இங்கே நிற்கிறீங்கன்னா தான் வந்து நாங்கள். சொல்லுங்க.
வணக்கம். எங்களுடைய கம்பெனி வந்து VTM நேச்சுரல் ப்ராடக்ட் நேமில் வந்து உள்ளூர் சார்ந்த பாரம்பரிய உற்பத்திகள், உலர் உணர்வு உற்பத்திகள், எண்ணெய் வகை உற்பத்திகளை செய்து வரோம்.
இப்பொழுது திரும்பி வராதா என்ற ஒரு அற்புதமான கருத்தை சொல்லுகின்ற பாடலை அங்கே தர எங்களுக்கு சிறப்பான முறையிலே இந்த சிறப்பான குதிரை ஆட்டத்தை வழங்கிய மீனேஷ் அவர்களுடைய அந்த குடும்பத்தினருக்கு, அந்த அவர்களோடு இணைந்த அந்த கலைஞர்களுக்கு மீண்டும் ஒரு கரகோஷம் கொடுப்போமா?
அந்த வகையில் அடுத்த கட்டமாக நாங்கள் புதுசாக எண்ணெய் வகை உற்பத்தியில் சூரியகாந்தி எண்ணெய் உற்பத்தியை நாங்கள் பெரிய அளவில் செய்வதற்காக ஒரு ப்ரொமோவாக தான் அந்த சூரியகாந்தி தோட்டம் அமைத்திருந்தாங்க.
எல்லோரும் உரத்த கரகோஷம்.
அதே நேரம் இப்போ நாங்கள் செய்து கொண்டு வர உற்பத்திகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாரம்பரிய மோர் மிளகாய், வடகம் போன்ற உற்பத்திகளோட பிணவுளி, ஊறுகாய், பனை சார்ந்த ஒடியல்மா, புழுக்கொடியல்மா, அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாரம்பரிய பலகார உற்பத்திகளை நாங்கள் செய்து கொண்டு வரோம்.
மிக அற்புதமான ஒரு சூழல். மீளவும் நாங்கள் இந்த மயிலாட்டத்துக்காக எங்களை தயார்படுத்திக் கொள்வோம். மறந்து விடாதீர்கள், நாளை மறுதினமும் இதே போல மிக சிறப்பான நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது. எங்களுடைய குழந்தைகள் சிறுவர்களுக்கு இந்த
அதே நேரம் வருங்காலத்தில் வந்து சிறுவர்கள் விரும்பி உண்ணக்கூடிய, அதாவது அப்பளத்திலேயே ஒரு சத்து நிறைந்த உற்பத்தியாக கீரைகள் சார்ந்த அப்பளமாக, அதே நேரம் பார்த்தீங்கன்னா சிறுதானியங்கள் சார்ந்த மறிவரும் சிறுதானியங்களை ஒரு அப்பளமாக நாங்கள் மாற்றி உற்பத்தி செய்வதற்காக இருப்பதால் எங்களோட ப்ராடக்ட் வந்து ஏற்றுமதி சார்ந்த உற்பத்தியாகவும் செய்து வருகின்றோம்.
இதனுடைய கலை வடிவங்கள் தெரியாதல்லவா, அழைத்து வந்து காட்டுவதற்கு தயாராகிக் கொள்ளுங்கள். இதோ உடனடியாக ஆரம்பமாகின்றது மயிலாட்டம்.
நன்றி
இயற்கை முறையில் செய்கிற சவுக்காரங்கள். ஸோ ஒவ்வொரு ஸ்கின்னுக்கும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ வந்து கேரட் வந்து ஆயில் ஸ்கின், இது கேரட் வந்து வெண்மையாக்கும் சோப் வந்து ஒயிட்டிங் சோப் வந்து.
நன்றி. பெனாட்டு எல்லாம் விற்கணும். பனங்காட்டி பாருங்க, தனி எள்ளுல இடிச்ச எள்ளுப்பாகு, நல்லெண்ணெய் ப்ராடக்ட் எல்லாம் இருக்கு. ஆக்கள் வந்து ஒன்றுக்கு இனமான அந்த கண்காட்சிகளை மாதிரி பெரிய அளவில் இல்லை.
உரத்த கரகோஷம். எல்லோரும் இணைந்து வருங்க குழப்பமா. மிக சிறப்பான முறையிலே அற்புதமான முறையிலே
இது என்னண்ணா போடுறீங்க?
இது இஞ்சுலி பேஸ்ட்.
இஞ்சி உள்ளி பேஸ்ட்.
கோவா வைக்கிறோம். சிக்கன் போட்டுட்டார். ரொட்டி போடுறார். பச்சை மிளகாய் வெட்டுறார்.
முடிஞ்சாடா அந்த கோர்ஸ்? அந்த கோர்ஸ்
எடுங்க பாப்போம். கஜி என்னென்னா இப்போ வெள்ளை கலர்லாம் கிடக்கு, எங்களுக்கு உரைப்பா வேணும். பாப்போம் என்ன செய்கிறாரு. ஏரோண்டு போட போறார். பாப்போம் என்ன எடுக்கிறாரு. இது என்ன கறி எதுமோ
இது எங்கட கறி நாங்க வச்ச.
இன்னும் சிவப்பா ஆயல,
போயிட்டு வாங்க. எங்க திருக்கோயிலே இப்போ திருக்கோயிலையோ?
இன்னும் கொஞ்சம் கருப்பு காண என்ன இதே மாதிரி வேணும் தானே. கறிமிளகாய் என்ன கருவேப்பிலை போடுகிறார். இல்லை ஒரு பிளேட்ல போடுங்க, நாங்கள் சாப்பிடுவோம்.
டிவியில் வைக்கிறார்.
நாங்கள் இருந்து சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு இந்த ரொட்டி வந்து பிறலாத மாதிரி இருக்கு. நீங்கள்
கொஞ்சம் பின்னுங்க போ.
ஓகே ஓகே, வித்தியாசமாக இருக்கு. என்னென்னா சாப்பிட்டு முடிந்து விட்டது.
அற்புதமான ஒரு இந்த கண்ணம்மா உற்பத்திகள் மிக சிறப்பான முறையில் காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன.
நல்ல சுவையான சாப்பாடு. இவன் இந்த கேட்டரிங் சர்வீஸ் உண்மையாக இந்த கொத்து கொத்து தான் சாப்பிட்டாங்க.
அதுக்கு அடுத்தா போல மிக அற்புதமான யாழ் மாவட்ட மகளிர் விவகார குழுக்களின் சமூகத்தினுடைய உற்பத்திகள் மிக சிறப்பான முறையில் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
கொத்து நல்லா இருக்குது. இனி வந்து நாளைக்கு வந்து பிரியாணி எல்லாம் போடுவீணுமா? நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட்டுக்கு ரெக்கமெண்ட். ஓகே, நாங்கள் இப்போ அடுத்த இடத்துக்கு போவோம். நாங்கள் இந்த லக்ஸி ப்ராடக்ட் வந்து இந்த அக்காவை முதலே தெரியும். இவன் வந்து துணியெல்லாம் விற்கிறீங்களா? இப்போ தச்சு
இல்ல, துணிகள் இல்லை, எல்லாம் உடுப்புகள் தான். தச்ச உடுப்புகள், தச்ச உடுப்புகள் எல்லாம்.
தச்ச உடுப்பு விற்கிறீங்களா? இது உற்பத்தி செய்கிறீங்களா?
இல்ல, நான் இது இங்க நாளும் இப்ப 8 வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு இது செய்ய.
ஆமாம் ஆமாம். சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் தாங்க.
என்ன கேளுங்க சொல்றேன்.
அப்போ எவ்வளோ காலமாக இந்த தொழிலை விற்பனை செய்யணும்?
21 வருஷம்.
21 வருஷமா? இப்போ இது வந்து நீங்கள் சந்தைப்படுத்துறதுங்க?
எங்களுக்கு வந்து இந்த கவர்மெண்டால தெல்லிப்பளை டிஎஸ் ஆஃபீஸ் தொடக்கம் எல்லா கச்சேரி எல்லா இடமுமே எங்களுக்கு எக்ஸிபிஷன் மாறி மாறி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் எக்ஸிபிஷன் வைப்பினோம்.
ஆமாம்.
அதே எங்களுக்கு ஒரு பெரிய அதுலேயே அந்த வியாபாரம் ஒரு பக்கம், கண்டக்ட் நிறைய கிடைக்கும் எங்களுக்கு.
ஆ
அப்ப அந்த கண்டக்டால வந்து தொடர்ந்து தொழில் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதிலும் நாங்க உண்மையாகவும் நேர்மையாகவும் தரமான பொருளாயும் செய்து கொண்டிருக்கிறபடியா சொன்னா என்ன நம்ம மாட்டீங்க. நான் போன ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு சங்கிலியன் பூங்காவில் நடந்த வியாபாரத்துல எங்களுக்கு ஆர்டர்ஸ் வரும்.
ஆ
சாரி பிளவுஸுகள், சட்டைகள், யூனிஃபார்ம்கள் தைக்கிறதுக்கு ஆர்டர் வரும்.
ஆமாம்.
அப்ப அந்த ஆர்டர் வந்து நாங்க எடுத்துக்கொண்டு போய் தைச்சிட்டு இப்ப நாங்க கண்டக்ட் நம்பர் வேண்டி வினம் தானே.
ஆ
அப்ப நாங்க சொல்லுவோம் அப்படி மாறி ஞாயிற்றுக்கிழமை இல்ல இங்க நிக்கிறோம் நாங்களன்னு சொன்னா வந்து இங்க வேண்டி வினம்.
வந்து வேணும். அப்போ சரி, இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் உங்களோட தொழில் முயற்சியில் என்னென்ன ப்ராடக்ட்டுகள் இப்போ விற்பனை செய்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
இன்றைக்கு தந்தவையும் கிடக்காங்க வேண்டி வச்சிருக்கிறேன். விற்பனை வந்து இப்ப நார்மலா துணி எடுத்து சட்டை தைக்கிறோம்.
ஆமாம்.
சட்டையில வந்து எல்லா வகையான எல்லா சைஸான சட்டைகளும் தைச்சு கொண்டிருக்கிறோம். எல்லா பேட்டர்ன் எல்லாமே எல்லாம் எல்லாம் சாரி பிளவுஸுகள், சாரி ஸ்கர்ட்டுகள் எல்லாமே தைக்கிறோம்.
சாரி ப்ளவுஸ்லேருந்து எல்லாம்.
அதை விட இந்த அண்டகாமன்ன்றது வந்து பெண்களுக்கான உள்ளுடுப்புகளும் தைச்சு
ஆ
சிறப்பான
கொண்டிருக்கிறோம்.
ஆ
முறையிலே இந்த இப்பொழுது எல்லோரையும் பேசிக் கொள்ளுகின்ற ஒரு சொல்லு இந்த
அது மட்டுமல்லாம வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த துணியில பேக், சரியா,
ஆ ஆ
எங்களுடைய நீரிழிவு நோய்.
சைக்கிள் சீட் கவர்,
இந்த நீரிழிவுக்கு
அதெல்லாம் செய்கிறீங்களா?
அப்படி சைக்கிள் சீட் கவர், பார் கவர் செய்கிறோம்.
இயற்கையாகவே மாற்றுகின்ற தன்மை இவர்கள் கூறுகின்ற இந்த பொருட்கள் இங்கே விற்பனை செய்யப்படுகிறது.
அது மட்டுமோட நாங்க நிக்கல. இந்த அதாவது வந்து நாங்க மிஷின்ல வெட்டி செய்து கொண்டு போய்க்கல பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப எங்களுக்கு கட் பீஸ் நிறைய வரும்.
நாவல்கொட்டையை தேடி தெரிய தேவையில்லை, முருங்கை இலையை தேடி தெரிய தேவையில்லை,
ஆமாம்.
அந்த கட் பீஸை நாங்க என்ன செய்வோம், அப்படியே சின்ன சின்ன சட்டையெல்லாம் லோ
பாகற்காயினுடைய வத்தல் இங்கே அற்புதமாக இருக்கிறது. அங்காலும் உலகிலே
ஆ சின்ன பிள்ளைகளுக்கு
ப்ரைஸுக்கு கொடுக்கும்.
நாங்கள்
2300.
இப்போ இதெல்லாம் எவ்வளோ விற்கிறீங்க?
இயற்கையோடு இணைந்து வாழ்ந்து கொண்டால் நாங்கள்
இது வந்து 300 ரூபா.
300 ரூபா.
நோய் நொடியின்றி வாழலாம் அல்லவா? சூரியன் உதித்த
சின்ன பிள்ளைகள் என்ன?
இது நாங்க வந்து எல்லாமே லோ ப்ரைஸுக்கே கொடுக்கறதுக்கான காரணம் வந்து இப்ப நாங்க ஒன்று செய்தா எங்களுக்கு ரேட் வந்து கூட முடியும்.
முன்னர் எழுந்திருக்க வேண்டும், சூரியன் முடிய மறைய முன்னர் வீடு திரும்ப வேண்டும் என்ற எத்தனை கோட்பாடுகள் எங்களுக்குள்ளே இருந்தன.
நாங்க இவ்வளவுமே தொகையா செய்யறதால எங்களுக்கு
ஆனால் அவைகள் எல்லாம் அற்று போகிற
இப்போ நான் வந்து பார்த்து
லோ
நேரத்திலே தான் நாங்கள் தொற்றா நோய்களை தொற்றிக்
வீட்டை வந்து பெரிய ஒரு இது இருக்கு, ஃபேக்ட்ரி மாதிரி
பெரிய கடல்.
கொள்கிறோம்.
வச்சிருக்கிறீங்க.
இந்த நோய்களிலிருந்து மீண்டு கொள்ள அற்புதமான மருந்து பொருட்கள் இங்கே அருமையாக
நாங்க உண்மையா இந்த உழைப்பிலேயே சொந்தமா கட்டிடம் கட்டி உண்மையா ஒரு பெரிய
உங்களோட
காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
ஒரு
நாளையும்
தொடர் விளக்கம் சொல்.
தொடர் விளக்கம் இந்த லிக்யூட்ல, இந்த வாஷிங் லிக்யூட்லயே இருக்கு.
எல்லோரிடமும் வந்து இந்த உங்களிடம் உள்ள பொருட்களை பற்றி விசாரிப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
இது வந்து இப்படி
எல்லோரும் தயாராகிக் கொள்ளுங்கள். ஒரு சிறப்பு
ஆமாம், நம்பரை சொல்லுங்க.
இது பெரிய போத்தல், இது
வாய்ந்த ஒரு
நம்பர் கீழே கிடக்கு என்ன தெளிவு.
ஃபுட் சிட்டிக்கு எல்லாம் போடுற நம்பர் கிடக்கு இதுல
அற்புதமான நிகழ்வை இந்த மாவட்ட செயலகத்தினால் இன்றைய தினம் இன்றும் நாளையும் நாளை மறுதினமும்
இங்கே பாருங்க, 077 020 14 29 என்ன?
29. இப்ப இது வந்து 250 ரூபா கொடுக்குறேன், 300
ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களை அத்தனையும் பார்த்துக்
ஆ
ரூபா அடிச்சுட்டு 250 ரூபா கொடுக்குறேன்.
கொள்ளுங்கள், வாங்கிக் கொள்ளுங்கள், திருப்திப்பட்டுக் கொள்ளுங்கள்.
இது எங்களுக்கு இது இப்ப நான் வரைக்கும் இந்த மேசை உள்ளா கிடந்தது,
உண்மையிலே மிக
ஆ
இப்ப இதெல்லாம் தான் கிடக்குது.
பிரமாண்டமான
எங்களுக்கு இது ஒரு
ஆமாம்
தயாரிப்பு இங்கே வந்திருக்கிறோம்.
பெரிய சேல்ஸ்.
அந்த வகையிலே நாங்கள் இந்த நிலா
ஆமாம் ஆமாம்
என்ன சொல்ற, தரமா செய்யறபடியா எங்களுக்கு அதுல வியாபாரம் வந்து சரியான முறையில போய் கொண்டிருக்கு.
சிறுகை தொழிலகத்தை சந்திக்கின்றோம். நிலா சிறுகை தொழிலகம் மிக
ஆமாக்கா. ஆமாம்.
தையல் மட்டும் இல்லாம இது
சிறப்பான முறையிலே
ஆ
இந்த ஏப்ரன் தொடக்கம் கடைக்கு கடையோடர்கள், இந்த இப்ப
அற்புதமான தட்டு வடை முறுக்கு, ஆகா முறுக்கு லட்டு,
ஆஹா.
ஏப்ரனுக்குரிய தொப்பி எல்லாம்,
பைத்தம் பலகாரம். ஆகா, நாங்கள் திருமண வீடுகளிலே இப்படி ஒரு பைத்தம்
எப்படி என்னன்னா இந்த சமைக்க முன்னுக்கு.
ஓ சமைக்க போடுறது அப்படி எல்லாமே.
பணியாரத்தை காண முடியாது.
இது கடை ஓடர்ஸ்கள் நிறைய செய்கிறது.
அத்தோடு பேரிச்சம்பழத்திலே பலகாரம்,
ஆ
கடை ஓடர்கள் இதுகள் வந்து இப்ப வெச்ச கேட்டுகள் சாறு எல்லாமே நார்மலாயும் செய்கிறது.
சிறப்பு வாய்ந்த புட்டு, இடியப்பம், இட்டலி, தோசை அத்தனையும் பெற்றுக்கொள்ள புளியக்கூடல் தெற்கு ஊராத்துறையில் இருந்து வந்திருக்கிறார்கள் நிலா.
கடை ஓடர்களும் பெரும். எங்களுக்கு இந்த ஸ்டோல் வழியவே கடைக்காரர் வந்து ஓர்டர் தச்சு தர சொல்லி கேட்பிடம்.
அவரோடு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஆ
எங்களுக்குமே அப்ப என்ன சொல்றது, இதுல செய்யற வியாபாரத்தை விட பெரிய சந்தர்ப்பத்தை எடுக்கிறது தான் எங்களுக்கு பெரிய சந்தர்ப்பங்கள்.
ஓ என்ன கான்டாக்ட், பிஸ்னஸ் கான்டாக்ட் ஆக்கெல்லாம் பெருவி நம்ம இந்த டைமுகளில் தான்.
ஓ நிறைய கண்டக்ட் இதுல வந்து இப்போ ஒன்று கேட்டு கொண்டு போயினா ஒரு கடைக்காரர் வச்சுட்டு போயினா.
ஆ சரி அக்கா, நன்றி கதைச்சதுக்கு. ஓகே.
எல்லோரும் வருகை புரிந்திருப்பதை உங்களுக்கு அறிய தருகிறோம்.
பனங்காய் பணியாரம் வேண்டி சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
3 நாட்கள் இன்றும் நாளையும் நாளை மறுதினம் வருகை எங்கள் யாழ் மாவட்டத்தினுடைய அத்தனை பிரதேசங்களில் இருந்தும் வந்திருக்கின்றார்கள் இந்த உற்பத்திகளை நமக்காக தருவதற்காக.
பணியாரம் தெரியுதோ, விளங்குதோ? பனங்காய் பணியாரம் வேண்டி இருக்கு, நல்லா தான் இருக்கும். நீங்கள் சாப்பிடுங்க. தேங்காய் நல்லா சொல்லிருக்கோம்.
இன்னும் சொற்ப நேரத்திலே ஆரம்பமாக இருக்கின்றது கோமாளிகள் அரங்கம்.
இதில் வந்து கருத்து கணிப்பு கேட்கணும். அப்போ நாங்கள் இதில் எழுதணும் ஏதாவது. என்ன எழுதலாம்?
உங்களுடைய ஆசனங்களோடு இந்த.
வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. உண்மையாக சிறந்த ஒரு காணொளி. நான் நிறைய பேரை சந்திச்சதுல சந்தோஷம். நிறைய உணவுகள் சாப்பிட்றாங்க. இங்கே பாருங்க, பனங்காய் பணியாரம் உண்மையாக அந்த மாதிரி இருக்கு. கூடுதலாக ஊர்காவல்துறை வேலணை அங்காளி பகுதியிலேருந்து தான் இந்த பனைசார் உற்பத்தியில கொண்டு வந்து விற்பனை செய்து கொண்டிருக்கிறாங்க. கொத்து சாப்பிட்றாங்க. அது உண்மையாக பிரமாதமாக இருந்தது. கொத்தண்டா எங்களுக்கு ஒரு இது. நீங்கள் கேட்கலாம், என்னடா பாரம்பரிய உணவை விட்டுட்டு தோலை சாப்பிட்றீங்கன்னு. உண்மையாக அந்த கொத்தண்டா ஒரு ஆசையாக இருந்தால் தான். அதை விட இந்த பனங்காய் பணியாரம் பெஸ்ட்டாக இருக்குது. புழுக்கொடியல் அப்படியான நிறைய விஷயங்களை இங்கே தினம். அதே மாதிரி இசை நிகழ்வுகளும் நடைபெற்றது, நடனங்களும் நடைபெற்றது. இந்த இதுக்கு வாரம்னா 5ஆம் தேதி, 6ஆம் தேதி, 7ஆம் தேதி திங்கள் செவ்வாய், இன்றைக்கு திங்கள் வீடியோ எடுக்கிறோம். திங்கள் செவ்வாய் புதன்களில் இந்த நிகழ்வு நடக்கும். இரவு 10 மணி மட்டும் நடக்கும். அப்போ நீங்கள் வந்து இங்கே உள்ள உணவுகளை சுவைத்து பார்க்கலாம். இதெல்லாம் மலிவு வந்து பாருங்க, எத்தனை 15 இது வந்து 100 ரூபாய்க்கு விற்கும். இது உண்மையாக பனங்காய் அப்படிங்க செய்கிற இவ்வளோ கஷ்டம்னு நாங்கள் வீடியோ எடுத்து நாங்களுக்கு தெரியும். எங்களோட சேனல்லையும் வீடியோ போட்டிருக்கிறோம். இந்த காணொலி பிடித்திருந்தால் மட்டும் எங்களோட சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எப்படி இருந்தது இந்த காணொலி என்று இதை எங்கள்கிட்ட இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணுமெண்டா அதிலையும் சொல்லுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய் பாய்.